அன்பிற்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் திருப்பாடலை வாசித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த திருப்பாடலில் நாம் பல கருத்துக்களை தெரிந்து கொள்கின்றோம். இப்பொழுது நாம் படிக்கப் போகிற திருப்பாடல் 40. இந்த 40வது திருப்பாடலிலே இரண்டு முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக நன்றி பாடல், இரண்டாவது புலம்பல் பாடல். இந்த இரண்டும் கலந்த ஒரு கலவையாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இப்படி இரண்டும் கலந்த பாடலாக இருப்பதனால வெவ்வேறு ஆசிரியர்கள் எழுதியிருக்கலாம் என்ற கருத்து நிலவுகிறது. ஆனால் இந்த இரண்டு பாடலையுமே ஒரே ஆசிரியர் இரண்டு கருத்துக்களையும் சேர்த்து எழுதியிருக்கிறார் என்று கொள்வது நல்லது. இந்த திருப்பாடல் முதல் பகுதி நன்றி பாடலாக, புகழ்ச்சி பாடலாக அமைந்திருக்கிறது. இரண்டாவது பகுதி, அதாவது 12ஆம் வசனம் முதல் 17வது வசனம் வரை நாம் பார்க்கும் பொழுது அந்த இரண்டாவது பகுதி புலம்பல் பாடலாக இருக்கிறது. அந்த இரண்டாவது பகுதியானது திருப்பாடல் 70ஐ ஒத்திருக்கிறது. இந்த திருப்பாடல் 40 மிக முக்கியமான ஒரு பாடல். இந்த பாடலிலே நாம் இரண்டு தலைப்புகளை பார்க்கிறோம். இப்பொழுது நாம் இதை விரிவாக படிப்போம். இந்த பாடலுடைய ஆசிரியர் தாவீது. தாவீதினுடைய புகழ்பா என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையிலே இந்த பாடலிலே புலம்பலும் வெளிப்படுகிறது. முதலாவதாக நாம் பார்க்கின்ற வசனம், நான் ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருளினார். ஆண்டவருக்காக நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். நாம் ஜெபிக்கிற பொழுது நாம் அவசரப்படக்கூடாது. சில வேளைகளிலே கடவுள் மௌனமாக இருப்பதாக நமக்கு தெரியும். ஆனால் பொறுமையாக ஜெபிக்க வேண்டும், பொறுமையாக காத்திருக்க வேண்டும். இந்த ஆசிரியர் சொல்கிறார், நான் ஆண்டவருக்காக பொறுமையாக காத்திருந்தேன். அதாவது அவருடைய வார்த்தைக்காக, அவருடைய மீட்புக்காக, அருளுக்காக நான் காத்திருந்தேன். அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருளினார். பொறுமையாக காத்திருந்த பிறகு ஆண்டவர் அவருடைய ஜெபத்தை கேட்டார். ஆகவே அவர் புகழ்ச்சி பாடலாக, நன்றி பாடலாக பாடியிருக்கிறார். அழிவின் குழியிலிருந்து என்னை அவர் வெளிக்கொணர்ந்தார். சேறு நிறைந்த பள்ளத்தினின்று தூக்கி எடுத்தார். கற்பாறையின் மேல் நான் காலூன்றி நிற்கச் செய்தார். என் காலடிகளை உறுதிப்படுத்தினார். அழிவின் குழி, அது ஷெயோல்.
கீழ் உலகு கொடிய நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர் தன்னுடைய அனுபவத்தை சொல்லுகிறார். அழிவின் குழியிலிருந்து ஆண்டவரே என்னை மீட்டீர், நான் கொடிய வியாதியில் இருந்தேன், ஆனால் என்னை மீட்டீர் என்று அவர் நன்றியோடு இந்த பாடலை பாடியிருக்கிறார். புதியதொரு பாடலை, நம் கடவுளை புகழும் பாடலை என் நாவினின்று எழச் செய்தார். பலரும் இதை பார்த்து அச்சம் கொண்டு ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வர். புதியதொரு பாடலை நாம் பாட வேண்டும். அடிக்கடி இந்த திருப்பாடலிலே வரும், ஆண்டவருக்கு புத்தம் புது பாடல் பாடுங்கள். அதாவது கடவுள் நமக்கு செய்கிற அற்புதங்களை அதிசயங்கள் நினைத்து நாம் புதிய புதிய பாடலை பாட வேண்டும். புதிய அனுபவங்களை நாம் பெறுகிறோம், அதை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும், சொல்ல வேண்டும். கடவுளுடைய அந்த அருள் வாழ்வை நினைத்து நாம் மகிழ்ச்சி கொள்ளும் போது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற அந்த புது வாழ்வுக்காக நன்றி சொல்லி நாம் பாட வேண்டும் என்ற கருத்து இந்த பாடலிலே நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் உண்மையாகவே பேறு பெற்ற மனிதர்கள். கடவுள் நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும். அத்தகையோர் சிலைகளை நோக்காதவர், பொய்யானவற்றை சாராதவர். நாம் பொய்யானவற்றை சார்ந்து இருக்கக்கூடாது. கடவுளை நாம் முழுமையாக சார்ந்து நம்பிக்கையோடு வாழ வேண்டும். 5ஆம் வசனம், ஆண்டவரே, எண்ணிறந்தவற்றை நீர் எமக்கென செய்துள்ளீர், உமக்கு நிகரானவர் எவரும் இலர். என் கடவுளே, உம் அருண் செயல்களும் திட்டங்களும் எங்களுக்காகவே. அவற்றை நான் எடுத்துரைக்க விரும்புவேனாகில் அவை எண்ணிலடங்கா. கடவுள் செய்த நிறைய நன்மைகளை இந்த ஆசிரியர் சொல்லுகிறார். எண்ணிலடங்கா நன்மைகளை ஆண்டவரே எனக்கு செய்திருக்கிறீர், அதை நினைத்து நான் புதிய பாடலை பாடுகிறேன், உமக்கு நன்றி சொல்லுகிறேன் என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார். நமக்கு செய்திருக்கிற நன்மைகள் நாம் நினைத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவை கணக்கில் அடங்கா. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்மையை செய்து கொண்டிருக்கிறார். அவற்றை நினைத்து நாம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும், நன்றி பாடலை பாட வேண்டும், கடவுளுக்கு நாம் புகழ்ச்சி பாடலை பாட வேண்டும். பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை. இந்த 6ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை நாம் படிக்கிற அந்த வசனங்கள் எபிரேயர்கள் திருமுகத்திலே அதிகாரம் 10 இறைவசனம் 5 முதல் 10 வரையிலே நாம் பார்க்கின்றோம். இந்த பாடலுடைய வரிகளை எபிரேயருக்கு எழுதிய அந்த ஆசிரியர் அந்த திருமுகத்திலே இருக்கிற அந்த பகுதியானது இங்கிருந்து எடுக்கப்பட்ட பகுதி. அதாவது இந்த வசனங்களை இயேசுவின் மீது ஏற்றி கூறுகிறார் அந்த எபிரேயருக்கு எழுதிய ஆசிரியர். பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, எரி பலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை, ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். ஆண்டவர் விரும்புவது என்ன? நம்முடைய பலிகளையா, காணிக்கைகளையா, பொருட்களையா? இல்லை. அவர் விரும்புவது என்ன? அவருடைய திருவுளத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும், அவருடைய வார்த்தைகள் நாம் கடைபிடிக்க வேண்டும். அதுதான் சிறந்த பலி. பலிகளெல்லாம் சிறந்த பலி. கடவுளைக்கு உகந்த பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும்.
எனவே இதோ வருகிறேன், என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது. திருநூல் சுருள் என்று சொல்லும்போது தோரா, திருச்சட்டம், அதைத்தான் இங்கு குறிக்கிறது. அல்லது விண்ணக சுருள், அங்கு நம்முடைய பெயர் எழுதப்பட்டுள்ளது, நம்முடைய நல்ல செயல்கள் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன அப்படி என்று கூட நாம் பொருள் கொள்ளலாம். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றேன் நான். ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நிறைவேற்றுவதிலே நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதுதான் சிறந்த பலி. இதைத்தான் ஆண்டவர் இயேசு செய்தார். அவர் தம்மையே ஒப்பு கொடுத்தார். பலிகளுக்கெல்லாம் மேலான பலி என்ன? இயேசு கிறிஸ்துவுடைய ஒரே பலி, அந்த குருத்துவ பலி. அந்த பலியைத்தான் நாம் எபிரேயர்கள் திருமுகத்திலே அதிகாரம் 10 வாசிக்கிறோம். ஆகவே இந்த திருப்பாட்டில் வருகிற இந்த வரிகள் எபிரேயர்கள் திருமுகத்திலே இயேசுவின் மீது ஏற்றி கூறப்படுகிறது. அதாவது கடவுள் உடைய திருவுளத்தை இயேசு முழுவதுமாக நிறைவேற்றினார். அதுதான் சிறந்த பலி என்பதை அந்த ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். என் நீதியை நீர் நிலைநாட்டிய நற்செய்தியை மாபெரும் சபையில் அறிவித்தேன். நான் வாயை மூடிக்கொண்டிருக்கவில்லை. ஆண்டவரே, நீர் இதை அறிவீர். உமது நீதியை நான் என் உள்ளத்தின் ஆழத்தில் மறைத்து வைக்கவில்லை. உம் வாக்கு பிறழாமையை பற்றியும் நீர் அருளும் மீட்பை பற்றியும் கூறியிருக்கிறேன். உமது பேரன்பையும் உண்மையையும் மாபெரும் சபைக்கு நான் ஒளிக்கவில்லை. அதாவது கடவுளுடைய இரக்கம், அன்பு, அவருடைய கருணை, அவருடைய வாக்கு பிறழாமை அனைத்தையும் நாம் சபையிலே அறிக்கையிடணும், சொல்லணும். பிறர் அறிந்து கொள்ளும்படியாக நாம் அறிவிப்பு செய்ய வேண்டும். ஆண்டவரே, உமது பேரிரக்கத்தை எனக்கு காட்ட மறுக்காதையும் உமது பேரன்பும் உண்மையும் தொடர்ந்து என்னை பாதுகாப்பனவாக. பேரன்பு, உண்மை இவை இரண்டும் இறைவனின் குணங்கள், உடன்படிக்கையின் குணங்கள் ஆக நாம் பார்க்கின்றோம். ஆக நாம் முதல் பகுதியை முடிக்கின்றோம். இந்த முதல் பகுதி 1 முதல் 11 வசனம் வரை. இந்த முதல் பகுதியானது கடவுளை போற்றுதலாக, கடவுளுக்கு நன்றி சொல்லுவதாக அமைகிறது. இப்பொழுது நாம் இரண்டாவது பகுதிக்கு போவோம். இரண்டாவது பகுதி ஒரு புலம்பல் பாடலாக இருக்கிறது. இது ஏறக்குறைய 70வது திருப்பாடலை ஒத்திருக்கிறது. வசனம் 12, ஏனெனில் எண்ணிறந்த தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டன, என் குற்றங்கள் என் மீது கவிந்து என் பார்வையை மறைத்து கொண்டன. அவை என் தலைமுடிகளை விட மிகுதியானவை. என் உள்ளம் தளர்ந்து என்னை கைவிட்டது. அதாவது நிறைய தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டன என்று சொல்கிறார். அந்த தீமைகள் காரணமாக அதாவது கடவுளை நான் உம்மை பார்க்க முடியவில்லை என்று வெளிப்படுத்துகிறார். மேலும் அந்த தீமைகள் தலைமுடியை விட மிகுதியானவை. இது ஒரு மிகைப்படுத்தி சொல்லுகின்ற ஒரு வார்த்தை. திருப்பாடலிலே சில சமயங்களில் அப்படி பார்க்கின்றோம். சில நேரங்களிலே அங்கு வருகின்ற வார்த்தைகள் மிகைப்படுத்தி சொல்லுகின்ற வார்த்தைகளாக இருக்கின்றன. ஆண்டவரே என்னை விடுவிக்க மனம் இசைந்தருளும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இங்க புலம்பலை நாம் பார்க்கின்றோம். ஏதோ ஒரு வேதனை, துன்பம் அந்த ஆசிரியருக்கு இருக்கிறது. ஆகவே ஆண்டவரே விரைவாக வாரும், காலம் தாழ்த்தாதையும், நான் உமக்காக நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன், என்னை விடுவிக்க வாரும் என ஆண்டவரை அவர் அழைக்கின்றார். என் உயிரை பறிக்க தேடுவோர் அனைவரும் அவமானமும் குழப்பமும் அடையட்டும். ஏன் இந்த ஜெபத்திலே அவர் கடவுளை விரைந்து வாரும் என்று சொல்லுகிறார்? இவரை அழிப்பதற்காக எத்தனையோ எதிரிகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே விரைவாக வாரும், நான் அவமானம் அடையாதபடி என்னை காப்பாற்றும் என்று வேண்டுகிறார். என் கேட்டில் மகிழ்வுறுவோர் தலை குனிந்து பின்னடையட்டும். என்னை பார்த்து ஆ ஆ என்போர் தாம் அடையும் தோல்வியினால் அதிர்ச்சி உருட்டும். அதாவது இந்த ஆசிரியரை பார்த்து கேலி செய்கிறார்கள், ஏளனம் செய்கிறார்கள், அவரை அழித்து விடுவதாக மிரட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான வேளையிலிருந்து அவரை காப்பாற்றும்படியாக ஆண்டவரே விரைவாக வாரும், என்னுடைய புலம்பலை கவனித்து என்னை மீட்க வாரும் என்று வேண்டுதல் செய்கிறார். உம்மை தேடுவோர் அனைவரும் உம்மில் மகிழ்ந்து களி கூறட்டும். நீர் அருளும் மீட்பில் நாட்டம் கொள்வோர் ஆண்டவர் எத்துணை பெரியவர் என்று எப்போதும் சொல்லட்டும். ஆண்டவர் மீட்பு கொடுத்து விட்டால் நிச்சயமாக அதை பார்ப்பவர்கள் ஆண்டவர் பெரியவர் என்று உணர்ந்து கொள்வார்கள், புரிந்து கொள்வார்கள். ஆண்டவர் எத்துணை மேன்மை மிக்கவர், பெரியவர், என் அவருடைய வல்லமையை நாம் வரையறுக்க முடியாது என்றெல்லாம் புரிந்து கொள்வார்கள். ஆகவே விரைவாக வாரும் என்று வேண்டுகிறார். இறுதியான வசனம், நானோ ஏழை எளியவன். இந்த திருப்பாடல் ஆசிரியர் தன்னை ஒரு ஏழையாகவே பாவித்து வேண்டுகிறார். எளியவனாக. கடவுள் எளியவர்கள் பால் நிச்சயமாக செயல்படுவார், எளியவர்களை கைவிட மாட்டார், காப்பாற்றுவார் என்ற கருத்து இங்கு நிலவுகிறது. நானோ ஏழை எளியவன், என் தலைவர் என் மீது அக்கறை கொண்டுள்ளார். நீரே என் துணைவர், என் மீட்பர், என் கடவுளே எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும். கடைசி வசனம் இப்படியாக முடிகிறது. கடவுளே நீர் துணை செய்ய விரைந்து வாரும், இல்லை என்றால் நான் அழிந்து போவேன். ஆகவே இந்த கடைசி பகுதி ஒரு புலம்பலாக முடிகிறது. ஒரு அவசர காலத்திலே ஒருவர் எப்படி மற்றவரை கூவி அழைப்பாரோ அதுபோல இந்த ஆசிரியர் ஆண்டவரை பார்த்து அழைக்கிறார். ஆண்டவரை விரைவாக துணை செய்ய வாரும், நீர் வந்தாலன்றி நான் விடுதலை பெற முடியாது என்று வேண்டுகிறார். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூய ஆவியே, உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நீர் செய்திருக்கிற எண்ணிலடங்கா நன்மைக்காக நன்றி கூறி ஜெபிக்கிறோம். நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அற்புதங்களை அதிசயங்களை செய்து கொண்டு வருகிறீர். உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, நீர் இல்லை என்றால் நாங்கள் வாழ்ந்திருக்க முடியாது. உமது கிருபை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களை ஆசீர்வதிப்பீராக. மேலும் ஆண்டவரே, எங்களுக்கு இருக்கிற நெருக்கடியான நிலையிலிருந்து எங்களை காப்பாற்றியருளும். ஆண்டவரே, பொல்லாரிடமிருந்தும் தீமை செய்வோர் அனைவரிடமிருந்தும் எங்களை விடுவித்து காத்தருளும். ஆண்டவரே, விரைவாக எங்களை காப்பாற்ற வாரும். நாங்கள் எங்களை உம்முடைய ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களை கைவிடாமல் பாதுகாத்து எங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பீராக. ஆமென்.